இந்த சாம்பார் சாதத்துக்கு அப்பளம் பொரிச்சு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கும் வறுத்து வச்சு சாப்பிட்லாம்.
என்னம்மா சமையல் இன்னைக்கு?
லஞ்சுக்கு வந்து bisi bele bath செய்யலான்னு இருக்கிறேன். அதுக்கு தான் தக்காளி, வெங்காயம், அவரைக்காய், கேரட்டு, பீன்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பப்பட்ட காய் இது நீங்கள் அதை போட்டுக்கோங்க. எப்படி செய்து பார்க்கலாம். முதல்ல எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் எண்ணெய் காயத்துக்குள்ளே. வெங்காயம் வந்து ஒரு 30 வெங்காயம் கிட்ட இருக்கும், சின்ன சாம்பார் வெங்காயம். கொஞ்சம் லைட்டாக ஒரு 7 பூண்டு கிட்ட எடுத்துக்கிறேன், முழு பூண்டு. அதை போடலாம். வெங்காயம் வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் சும்மா லைட்டாக உப்பு. இது வந்து இந்த கிண்ணத்தில் எடுத்தேன். அரிசி பாதியும் முக்கால் அரிசியும் கால் அரிசி பருப்பு எடுத்து கழுவி 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன் நான். தக்காளி ஒரு அரை கரண்டி மஞ்சள். இது நல்லா இப்படி வதங்கின்னு இருக்கிறதுக்குள்ள கொஞ்சம் குக்கர் இப்படி லைட்டாக மூடிடலாம். சும்மா வெங்காயம் வதக்கிறதுக்கு அதுக்குள்ளே இந்த காய்கறி கட் பண்ணிக்கலாம். நம்ம இல்லை உருளைக்கிழங்கு ஒன்று போடலாம். நான் உருளைக்கிழங்கு சிப்ஸு பண்ணேன், உருளைக்கிழங்கு போடல நான். பாருங்க நல்லா குழஞ்சிச்சா? இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறோம்ல காய், அதை போடலாம். ஒன்றே ஒன்று தான். ஒரு கிண்ணம் அரிசியும் பருப்பும் சேர்ந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்தேன். இது ஒரு கிண்ணத்துக்கு 2 2.5 2.5 ஊற்றுறேன். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கட்டும். இது கொச்ச பிறகு நம்ம அரிசி போடலாம். இப்போ தண்ணி கொச்சிச்சா பார்க்கலாமா? நல்லா கொதிக்குது சல சலன்னு. இந்த டைமில் இந்த அரிசி போடலாம். நல்லா கலரி விட்டுருவோம். இப்போ இது ஒரு 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்த பிறகு நம்ம தாளிக்கலாம்.
விசில் அடங்கிச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா இப்போ? இதுக்கு இப்போ ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலான்னா ஒன்று ஒரு 2 கரண்டி போட்டுக்கோங்க போதும். 2க்கு 2.5 போடுங்க போதும். இது நல்லா ஹீட் ஆகட்டும். இதுக்கு ஒரு டீஸ்பூன் போடுறேன். இது சீரகம். இப்போ காஞ்ச மிளகாய் போடுறேன்னா 4 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்ட பிறகு நான் இதில் வந்து எதுவுமே போடல, வெறும் மஞ்சத்தூள் மட்டும் தான் போட்டேன். இப்போ தான் நான் சாம்பார் பொடி வந்து இதில் போட்டு வதக்கி போட போகிறேன்னா கரண்டி இன்னும் ஒரு அரை கரண்டி இது போட்டு நல்லா வதக்கிட்டு பெருங்காயத்தூளை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்பயே ஸ்டவ் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு செய்யுங்க, ஏன்னா தீஞ்சிடும். இது நல்லா வதக்கிடுங்க. இல்லை எடுத்து அப்படியே கொட்டிடும். இந்த சாம்பார் சாதத்துக்கு அப்பளம் பொரிச்சு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கும் வறுத்து வச்சு சாப்பிட்லாம். எதுவும் செட் ஆகலைன்னா 2 துண்டு கருவாடு வறுத்து கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது அவ்வளோதான், சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.